இன்னைக்கு உரிமை தொகை கொடுத்து விட்டோம் கொடுத்து விட்டோம் என்று எப்பொழுது பார்த்தாலும் முதலமைச்சர் பெருமையாக பேசுகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் சொன்னாங்க, ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த ஏழை மக்கள் குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பதா சொன்னாங்க. கொடுத்தாங்களா? உடனே கொடுக்கல. இருபத்தி எட்டு மாதம் நாங்கள் போராடணும். பிரதான எதிர்க்கட்சி எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் தொடர்ந்து முதலமைச்சரை கேள்வி கேட்டோம். நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி ஆட்சிக்கு வந்தவுடன் குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதாக சொன்னீங்க, ஏன் இதுவரைக்கும் கொடுக்கல? நாங்க பேசணும், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசுனாங்க, பொதுக்கூட்டத்தில் பேசணும், அறிக்கை வெளியிட்டோம். வேற வழி இல்லாம இருபத்தி எட்டு மாதம் கழிச்சு அண்ணா திமுக கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாக தான் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நம்முடைய குடும்ப தலைவிக்கு கிடைத்திட்டு இருக்குது. இப்பொழுது பதினேழு லட்சம் பேருக்கு விதிகளை தளர்த்தி இன்றைக்கு வந்து கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. நிபந்தனையை தளர்த்தி பதினேழு லட்சம் பேருக்கு இந்த உரிமை தொகை கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஏன் அப்பொழுது இந்த நிபந்தனையை தளர்த்தி கொடுத்திருக்கலாம்ல? இன்னும் அஞ்சு மாசம் தான் இருக்குது. அதனால அவருடைய ஓட்டு தேவை. மக்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டார் திரு ஸ்டாலின் அவர்கள். அதனால வேற வழி இல்லாம பதினேழு லட்சம் பேருக்கு நிபந்தனை தளர்த்தி மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க.